வணக்கம், இரவு வணக்கம். வாங்க, லைவ் வாங்க. யார் லைவ்ல இருக்கிறீங்களோ வாங்க. வணக்கம், ஹலோ வில்லேஜ் மேன் வணக்கம். கேஎஸ்கே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். காலையிலேருந்து சாப்பிடல, டென்ஷன். காலையிலேருந்தே தலைநோல். சாப்பிட்டாச்சா? சரி சரி. என்னுடைய ஐடி வச்சுட்டு பேட் கமெண்ட் போட்டுக்கிட்டு வாட்ஸ்அப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தன் பண்ணுறானா, எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உன்னோட ஃபோட்டோவில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஓடிபி நம்பர் கொடுங்க, அதை கொடுங்கன்னு டார்ச்சர் பண்ணுறானா ஒன்றும் தெரியல. காலையிலேருந்து தலை பிச்சிட்டு இருக்கிறேன் நான். நான் என்ன பாவம் பண்ணேன்? என்னோடய ஐடிக்கு வந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன். பெங்களூர் போகிறவங்க கூட இன்றைக்கி போகலை, அவ்வளோ கஷ்டம் பண்ணி வச்சிட்டாங்க. என்ன என்ன நிலைமையோ தெரியல, அவங்களுக்கு தெரியும். என்ன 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 இந்த மாதிரி பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப வேதனையில் உள்ளாக்கிட்டாங்க, மன உளைச்சல் பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து நிம்மதியே இல்லை. காலையிலேருந்து யாரும் இருக்கிறீங்களா? 6 பேர் இருக்கிறீங்க, வாங்க லைக் போட்டு வாங்க. கமாண்ட் காட்டலையா? கமாண்ட் போடுறீங்க, வரலையா? எனக்கு காட்டல. கமாண்ட் போடுறீங்களா? யாராவது இந்த லைவ்ல இருந்தால் கமெண்ட் போடுங்க, காட்ட மாட்டாங்குது.
நெட்டு கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெட்டு கம்மியாக இருந்து வீடியோ மட்டும் வரும், கமெண்ட் வராதுன்னு நினைக்கிறேன். 3 நிமிஷம் ஆச்சு, 3 பேர் இருக்கிறீங்க. வாங்க வாங்க வாங்க. விக்னேஷ் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஏண்டா என்ன மரியாதை இல்லாமல் வரீங்க? என்னோடய ஃபோட்டோ மூலிமா வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் ரொம்ப பேடு கமெண்ட் போடுறானா, நான் போடுறேன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, நீ இல்லை அதுன்ட்டு. அது நீங்கள் வேறு விக்னேஷ், நீங்கள் வேறு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பேசுகிறீங்க. நான் தம்பியா? நானே மன உளைச்சலில் இருக்கிறேன், நீ வந்து குண்டை தூக்கி போடுற. ஒரு நல்ல கமெண்ட் போடக்கூடாதா? காலையிலேருந்து சாப்பிடல தெரியுமா? இப்போ தான் ஹோட்டல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். காலையிலேருந்து நான் மட்டும் இல்லை, பூனை நாய் அத்தனையுமே பட்டினி தான். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க கேஎஸ்கே. காலையில் நான் இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், இந்த பிரச்சனைனால ஊருக்கு போகல. என் ஐடி வச்சுட்டு என்னத்துக்கு இந்த மாதிரி விளையாடணும்? பொழைக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்களும் பொழைக்க மாட்டாங்க, பொழைக்கிறவனும் விட மாட்டாங்க. இல்லை, அது நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களா, நீங்கள் அனுப்புனீங்களான்ட்டு எனக்கு அதே டென்ஷன். ஆனால் அவங்களுக்கு தெரியும் நான் அனுப்ப மாட்டேன்னு தெரியும், என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம மனசு பேஜாராகுது இல்லை. இவ்வளோ மதியானம் 4 மணிக்கு லைவ்லெல்லாம் அழுந்துக்கிட்டு தான் பேசினேன், எல்லோரும் பார்த்தாங்க. என் கண்ணீருக்கு அவன் பதில் சொல்லி ஆகணும். ரொம்ப காலையிலேருந்து நிச்சயமாக சாப்பிடவே கிடையாது. சும்மா தண்ணி குடிச்சிட்டே இருந்துட்டேன், டீ கூட குடிக்கல. சும்மா கட்டில் மேலே படுத்ததோடு சரி, தண்ணி குடிக்கிறது படுக்கிறது. நாய் பொண்ணு கூட சோறு போடல. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், எல்லாத்துக்கும் போட்டேன். அந்த மாதிரி நேரம் கடைக்கே போகல நான். கடையில் தான் வாங்கி சாப்பிடுவேன், கடைக்கு போகல. காலைல 6 மணிக்கு டீ குடிச்சிட்டு வந்தேன். 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரே ஒரு ஃபோன் வந்துச்சு. குளிச்சிட்டு இருந்தேன், குளிக்கலான்னு போனேன். ஃபோன் உள்ளே வச்சுட்டேன். என் தம்பி வந்தான். பஸ் ஸ்டாப் வரல வண்டியில் கொண்டு விட்டுட்டு வா பெங்களூர்.
உள்ள ரூமில் படுத்திருந்தா இன்னும் இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு ஃபோன் வருது வாண்ணான்னா. நான் சார்ஜ் போட்டிருந்தேன். வந்து அட்டன் பண்ணேன். உங்கள் பேர் செல்வராஜான்னு கேட்டாங்க. ஆமான்னேன். அவ்வளோதான், கட்டாகி போச்சு. மறுபடியும் ஃபோன் பண்ணல, ஒன்றும் பண்ணல. ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேர் ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. ரொம்ப மோசமான கமாண்டெல்லாம் அனுப்பு, உங்கள் பேரில் வருதுன்ட்டு. என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் அன்பானவன். பிரபுக்கெல்லாம் தெரியும் என்னை பற்றி. பிரபு ஹாய். நான் யாருக்கும் எந்த பாவம் பண்ணல, யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல. எனக்கு வந்து இந்த மாதிரி தப்பு தப்பாக கமாண்ட் போட்டு காலேருந்து சாப்பிடாம நான் பெங்களூர் போகிறதும் நின்று போய் ஓப்பா ஒரு அர்ஜென்ட்டாக போகாம இருந்துச்சு, போகலை. அவங்க ஃபோன் பண்ணி திட்டுறாங்க வீட்டில், இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரலன்னு. தோட்டத்தில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டேன். மழை பெஞ்சிருக்குது, தோட்டத்தில் வேலை இருக்குது, வர முடியாது, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரிலாம் பேடு கமாண்ட் போட்டு என் உசுரை எடுக்கிறாங்க. சார் ஒரு 10 ஃபோன் வந்திருக்கும். உங்கள் ஐடியில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது குரூப்பில் அப்படின்னு. காலையிலேருந்து சோறு கூட பச்சை தண்ணி குடிச்சிட்டே இருந்துட்டேன் நான். அந்த பாவமெல்லாம் அவங்கள விடாது. ச்சே, நான் யாருமே அன்பாக தான் பேசுவேன். ஒருத்தரையும் ஒரு கெட்ட வார்த்தையில் தம்பி, அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சின்னு தான் பேசுவேன். ஒருத்தர் இல்லைன்னா பேர், நான் கொஞ்சம் வயசில் பெரிய ஆள் இல்லையா, அதனால் அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவேன். யாரையும் தப்பாக கூப்பிட மாட்டேன், தப்பாகவும் கமாண்டும் போட மாட்டேன். எனக்கு இங்கிலீஷே தெரியாது, நான் எப்படி கமாண்டை இங்கிலீஷில் போட முடியும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இங்கிலீஷே படிக்க வராது. அது எழுத்து கூட்டி கூட்டி ஒன்று ஒன்றா படிப்பேன். நான் எப்படி இங்கிலீஷில் போய் கமாண்ட் எனக்கு ஓடிபி அனுப்புங்க அப்படிலாம் நான் போட முடியுமா? எனக்கு தெரியுமா? அதெல்லாம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். 2 பேர் சொன்னாங்க, ஹிந்திக்காரன் தான் அந்த மேலே பண்ணுறான் அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் தைரியமாக இருங்க, கொஞ்சம் தைரியமாக இருங்க, எதுவும் பிரச்சனை வராது, நான் பார்த்துக்குறோம், எல்லோரும் சொல்கிறேன்னாங்க. அதனால தான் லைவ் அப்பயே போட்டேன். நான் 4 மணிக்கு லைவ் போட்டு எல்லோருக்கும் சொன்னேன். ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறேன் பாருங்கள். என் தம்பியும் பக்கத்தில் இருக்கான், அவனும் தான் சொல்லியிருக்கிறான். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, சுறுசுறுப்பு இல்லை. ஓ, கமாண்ட் போடுறீங்கன்னு தெரியல, எனக்கு கமாண்ட் காட்டல. யாராவது கமாண்ட் போடுறதுன்னா போடுங்க. ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டாங்க இன்றைக்கி.
செல்வராஜ் அண்ணா வாங்கம்மா, செல்வலட்சுமி அம்மா வணக்கம். வாட்ஸ்அப்பில் கூட போடுறாங்களாம். என்ன பண்ணிட்டோம்? இப்போ 2-3 பேர் ஃபோன் பண்ணாங்க. இப்போ தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். 2 பரோட்டா வாங்கிட்டு வந்து அதுக்கு ஒரு 6 பன் வாங்கிட்டு வந்து நாய்க்கு பூனைக்கு எல்லாருக்கும் போட்டு போகிறாங்க. தான் சாப்பிட்டேன் 8 மணிக்கு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு வந்தேன். வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புகிறாங்களாம். வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புகிறாங்களாம் ஓடிபி கொடுங்கன்ட்டு என்னோடய ஃபோட்டோ வச்சு. அதுதான் வாட்ஸ்அப்பு வேறு என்ன, இந்த 2 நம்பர் இருக்குது, அந்த நம்பர்லேருந்து தான் வருதாம். அவங்க அந்த நம்பரில் தான் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ நான் பெங்களூர் போகிறேன், எல்லாம் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் கேட்டாங்க ஏன் வரேன்ட்டு வரலன்ட்டு. இல்லை இல்லை, நான் எதுவும் ஃபீல் பண்ணல, பார்க்கலாம். நாளைக்கு யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க, வரேன்னு சொல்லிக்கிறாங்க, ஓட்டு என்ன ப்ராப்ளம் பண்ணலான்னு காட்டிட்டு அவங்க என்ன சொல்லலாம் அந்த மாதிரி பண்ணலாம். பெங்களூரில் வர பஸ்ஸுக்கு வரேன்னு சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டாங்க ஏன் வரலையான்ட்டு. மழை நிறையா வந்துருச்சு, தோட்டத்தில் வேலை இருக்குது, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேன். சும்மா இது எடுத்துட்டு அங்கே போகிறதுக்கு ஆகுமா, அதுதான் போகலை. பிரபு சாப்பிட்டீங்களா? வந்துட்டு சைலண்டாக 2 கமாண்ட் போட்டு போயிட்டார். இந்த எம்மினி இப்போ தான் பாவம் நல்லா சாப்பிட்டு விளையாடுது. ஹாப்பியாக இருக்கிறேன், ஃபோன் வந்துகிட்டே இருக்குது எனக்கு, அதுதானே பேஜார். கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அவர் நான் பேசினார். அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, அது மாதிரி நிறையா வருது, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃப்ரெண்டுங்க ஒரு 3 பேர் அவங்களும் சொன்னாங்க, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் ஆகாதுன்ட்டு. பார்க்கலாம். என்னமோ வாட்ஸ்அப் குரூப்லலாம் வராங்க. Don't not what, அது என்ன சொல்லிக்கிறாங்க ஒன்றும் தெரியல. ஈஸ்வரன் என்ன சொன்னீங்கன்னு ஒன்றும் புரியல, இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க. அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வணக்கம் சரவணா, சாப்பிட்டேன். Do not Selvalakshmi, எனக்கு ஒன்றும் புரியல ஐயா. கர்மாவில் அங்கே தன் லைக்கு ரமேஷஸ் ஒன்றும் புரியல எனக்கு, இங்கிலீஷே தெரியாது. அதான் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இங்கிலீஷ்லேயே போடுறானா. நான் எந்த இங்கிலீஷ் படிச்சுக்கிறேன் நான் போடுறதுக்கு சொல்லு? படிக்கவே தெரியல அப்படின்னா இங்கிலீஷில் எப்படி டைப் அடிக்கிறது? என்ன புத்திசாலித்தனம்! அட கடவுளை, அந்த சாமிக்கெல்லாம் கண்ணே இல்லையாட்டங்குது. நான் படிக்கவே இல்லை. அவன் வாட்ஸ்அப்பில் இங்கிலீஷில் போடுறான். ஓடிபி கொடுங்க, உங்கள் அட்ரஸ் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்ட்டு. நான் எந்த இங்கிலீஷ் படித்தேன் கொடுக்கறதுக்கு? தமிழ் வேர்ல்டு தெரியும் ஐயா. தமிழ் வேர்ல்டே தெரியுமா? தெரியும். நான் தமிழ் தான் படிக்க தெரியும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எழுத்துக்கூட்டி அந்த இங்கிலீஷ் படிப்பேன், அவ்வளோதான். செல்வலட்சுமி இருக்கிறீங்களா? சாப்பிட்டேன் சரவணா. இப்போ தான் ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். அப்பயே சொன்னேனே மனசு சரியில்லைன்ட்டு. சாப்பிட்டே வந்தேன். இப்போ தான் போனீங்களா? ஹாய் இளவரசன், வணக்கம் இளவரசன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? மனுஷனுக்கு சந்தோஷமே இல்லை, கலகலப்பே இல்லை, ஃபீலிங்காக இருக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னப்பா சாமி, எங்கே போனாலும் தப்பிக்க முடியல. எவனோ ஒருத்தன் இருக்கிறான், எவனோ ஒருத்தன். ஒரு தொழில் பண்ணாலும் ஒருத்தன் வரான், ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒருத்தன் வரான், எங்கே போனாலும் ஒருத்தன் வரான். நம்ம நேராக தான் போகிறோம், நேராக கொண்டாந்து லாரி நம்ம மேலேயே விட்றான். அந்த மாதிரி இருக்குது. ஓப்பா, நம்ம நேர்மையாக போனால் நமக்கு தான் இந்த மாதிரி சோதனையெல்லாம் வருது. எனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது. இங்கிலீஷில் போய் என்ன? நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நல்லா தான் இருக்காங்க. இல்லையே, போகலையே. நான் எங்கே போனேன்? அதுக்குள்ளே தான் 8 10 மணிக்கு எனக்கு பஸ்ஸு. எங்கள் தம்பி வந்திருந்தான். அப்போ தான் அந்த ஃபோன் வந்து அவன் கட்டில் படுத்து தான் குளிக்கலான்னு போனேன். இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு ஃபோன் வருதுன்னா சார்ஜ் போட்டிருந்தேன். வந்து அட்டன் பண்ண, உங்கள் பேர் செல்வராஜான்னு கேட்டாங்க. ஆன்னேன், அவ்வளோதான். உடனே கட் பண்ணிட்டாங்க. அட்டன் டைம் பார்த்துக்கோ, ஒரு மணி நேரம் கழித்து கிளம்புறேன். அப்போ தான் பேண்ட் போட்டு கிளம்பலான்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணேன், ஃபோன் வருது. பேடு கமெண்ட் பண்ணுறாங்க.
இதில் வாட்ஸ்அப்பில் ஓடிபி கேட்குறாங்க, அது கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் உடனே இன்னொரு ஃபோன், உடனே இன்னொரு ஃபோன். அவன் எங்கே போனேன் நான்? போகிற பஸ்ஸு விட்டுட்டேன். சரி இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு டைம் சரியில்லை, பெங்களூர் போகிறது வேண்டாம், இன்றைக்கி ஏதோ ஒன்று இருந்துட்டு காலையில் போகலான்ட்டு மறுபடியும் பெங்களூர் ஃபோன் பண்ணாங்க. நான் இன்னைக்கு வரல, தோட்டத்தில் வேலை இருக்குது, நாளைக்கு வரேன்னு சொல்லிவிட்டேன். சரின்னு விட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. ஃபீல் பண்ணாமல் இருக்கணும்னா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அதில் யாராவது நம்மளை திட்டிடுவாங்களோ, நீ ஏன்டா இந்த மாதிரி போடுறன்ட்டு அப்படின்னு அப்பயும் சொன்னாங்க. எல்லாம் இங்கிலீஷில் தான் சார் வருது அப்படின்னாங்க. ஏன்னா இங்கிலீஷே தெரியாது, நான் எந்த இங்கிலீஷில் போடுறது? இப்போ தமிழில் போட்டாலும் வாட்ஸ்அப்பு இல்லை, அந்த நம்பரே எடுத்துட்டேன் நான். மன்னிக்கணும், நீ இங்கிலீஷ் ஸ்கூல். Kuala Lumpur Malaysia. நான் எங்கே கோலாலம்பூர் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது. இதே ஐடியில் தான் வந்தாங்க. அந்த ஐடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். அவங்க காலையில் வந்தது பார்த்தியா, அந்த இன்ஸ்டாகிராமு அந்த டிபி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மறுபடியும் பிளாக் பண்ண இல்லையா, மறுபடியும் அவங்க பேர் போட்டால் வருது. அதை வச்சு தான் நாளைக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். நானா பரோட்டா சாப்பிட்டேன். இன்னைக்கு களி செய்யலை, ஒன்றும் செய்யலை. களி வாங்கிட்டு வந்திருந்தா நல்லா கரைச்சி தயிர் வாங்கிட்டு வந்து இந்த வயிறு எரிச்சல் கொஞ்சம் குடிச்சிருக்கலாம். காலையில சாப்பிடல, நெருப்பு மாதிரி இருக்குது வயிறு. டீ குடித்தேன் வீட்டிலே போட்டு, பால் இல்லை, டிக்கேஷன் போட்டு குடித்தேன். டீ டிக்கேஷன். வயிறு பயங்கரமாக எரிச்சலாக இருந்தது. போய் களி வாங்கிட்டு வந்து தயிர் போட்டு நல்லா கரைச்சிட்டு குடித்தா அந்த தெம்பாக இருக்குன்னு பார்த்தேன். களியே இல்லை இன்னைக்கு. என்னென்ன இப்பயும் வருதா? நாளைக்கு பேசிக்கலாம் இருங்க. குடிக்கலான்னு பார்த்தேன், அந்த அன்னைக்கு களி செய்யலைன்னு போட்டாங்க. பரோட்டா தான் வாங்கிட்டு வந்தேன். ஏப்பா தான் இருக்கிறேன், எனக்கு இன்னும் இல்லை. ஒருத்தர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அதுதான் பயமாக இருக்குது, பேஜாராக இருக்குது.
சொன்னாங்க, லேடிஸ்க்கெல்லாம் எத்தனையோ சோதனையெல்லாம் காட்டு, லேடிஸு ஐடியெல்லாம் போயிட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க, பாவம் உன்னையும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, நீ எதுவும் கவலைப்படாதன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ப்போம். என் நிலமை அப்படி. எங்கே முன்னேற விட மாட்டாங்களாடங்குது. என்ன இளவரசன் இன்னும் வருதா பேட் கமெண்ட்டு? வாட்ஸ்அப்லையா? வாட்ஸ்அப்பே இல்லை, எடுத்துட்டேன் நான். ஸோ எவன் பண்ணுறான்னு தெரில. இந்த நம்பரையும் கேன்சல் பண்ணுமா, என்ன பண்ணுறது தெரில. இந்த வாட்ஸ்அப்பில் வர நம்பரும் இன்ஸ்டாகிராம் நம்பரு, ஃபேஸ்புக்கு நம்பர் ஒரு ஐடி, ஒரு நம்பர். யூடியூப் சேனலுக்கு ஒரு நம்பர். அதில் தான் அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பர் தான். போகிறேன். 10:30 பஸ்ஸு, 10:45 போவேன். நான் எதுவும் பேசலை, விடுங்க. ஏதாவது தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். வேறு லைவுக்கு போனீங்கன்னா எல்லாம் தப்பாக நினச்சிக்குவாங்க. நல்லா சொன்னேன், பார்க்கலாம். சாப்பிட்டீங்களா? சும்மா பையன் என்ன பண்ணுறான்? தூங்கிட்டானா, விளையாடிட்டு இருக்கிறானா? அது அப்படித்தான் போடுவாங்க. ஸோ நேற்று முந்தா 2 நாள் முன்னாடி முன்ன ஒருத்தன் வந்தான், 4 ஐடியில் வரான். என்ன பண்ணுறது? ப்ரோக்ராமா? PRGANM village KS. வணக்கம் வினோத், வணக்கம், வாங்க வாங்க. கொடுவலி போட்டுறீங்களா? உங்களை ஆள யார் நீங்கள் போடுறீங்க என்னைவா? வணக்கம் வினோத்குமார். வில்லேஜ் கேஎஸ்கே வணக்கங்கிறாங்க, சிரிக்கிறாங்க. நீ யார் கூட போகிறீங்களோ ஒன்றும் புரியல. அப்படி தப்பாக கேட்டானா உங்களை? அதுக்கே வராங்க. நான் என்ன பண்ணுறதாவது? வினோத்குமார் சாப்பிட்டீங்களா? செல்வலட்சுமி என்ன சாப்பாடு? பார் சுஸ்தாக படுத்துருக்குது. அது இவ்வளோ நேரத்துக்கு சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? தலைவர் வணக்கம், கத்தியோடு வந்திருக்கிறேன். இங்கேயே வராங்க, வாட்ஸ்அப்லலாம் வராங்க, வாட்ஸ்அப்பில் தான் வராங்களாம். சாப்பிட்டேன் இப்போ தான் 2 பரோட்டா. நான் பூனை நாய் எல்லாம் சாப்பிட்டோம். அவங்களுக்கு 6 பன்னு வாங்கிட்டு வந்தேன். பூனைக்கு 2 பன்னு, நாய்க்கு 4 பன்னு. சாப்பிட்டு தூங்குறாங்க. அது அங்கே உக்காந்துருக்குது, ஃபீலிங்கில் உக்காந்துருக்குது. இன்னைக்கு என்னடா வசனம், நீ சந்தோஷமாக இருக்கணும்னு ஃபீலிங்கில் உக்காந்துருக்குது. எம்எல்ஏ லட்சுமி வணக்கங்கிறாங்க. ராசாமிடா நாரா ரா. தலைவர் சாப்பிட்டேன்பா, பார்க்கலாம். லட்சுமி இருக்கிறாங்களா? என்ன சாப்பிட்டீங்க? 3 பேர் சைலண்டாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. கமாண்ட் போடுங்க. சந்தோஷம் தலைவர். எதுக்கு நான் சாப்பிட்டதுக்கா? நீங்கள் வேறு சாப்பிட்ட மாதிரி இல்லை. நான் ஃபீல் பண்ணல, நீங்கள் தான் சொன்னீங்களே ஃபீல் பண்ணாதீங்கன்ட்டு. ஃபீல் பண்ணல, எப்பவும் கடந்து போவோம், கடந்து போவோம், பார்க்கலாம். தோசை சாப்பிட்டேன். நீங்களா? நான் தான் பரோட்டா வாங்கிட்டு வந்தேனே. களி வாங்கலான்னு போனேன், களி இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன் சூடாக 2 பரோட்டா போட்டு கொடுத்தா 2 முட்டை.